கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள புரோஜோன் வணிக வளாகத்தில் மந்திர தீபாவளி ஒளிநாள் கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் தமிழகத்தில் முதல் முறையாக டைனோசர் உலகம் பொதுமக்கள் பார்வைக்காக அமைக்கப்பட்டுள்ளது கோவை மாவட்டம் சரவணப்பட்டி பகுதியில் மிகவும் பிரபலமான புரோஜோன் வணிக வளாகம் அமைந்துள்ளது இங்கு ஒவ்வொரு ஆண்டையும் தீபாவளி பண்டிகையை வரவேற்கும் வகையில் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களை அமைப்பது வழக்கம் மேலும் இந்த ஆண்டு தீபாவளி பண்டிகையை வரவேற்கும் வகையில் மந்திர தீபாவளி ஒளி விழா இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கொண்டாட்டம் எனும் தலைப்பில் புதிய புதிய பொழுதுபோக்கு அம்சங்களை ஏற்படுத்தி உள்ளது தொடர்ந்து பத்தொன்பது நாட்கள் நடைபெறும் இந்த ஒளிமயமான திருவிழாவில் இவ்வணிக வளாகம் முழுவதும் ஒளி விளக்குகளால் வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டு சொர்க்கமாக சொலித்து வருகிறது வாடிக்கையாளர்கள் இங்கு நுழையும் போதே சொர்க்கத்திற்குள் நுழைந்த மகிழ்ச்சியை பெறுவதோடு நீங்கா நினைவுகளை தரும் தீபாவளி சூழலை உணரக்கூடிய வடிவமைப்பை ஏற்படுத்தி உள்ளனர் மேலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவரையும் கவரும் வகையில் டைனோசர் உலகம் என்னும் பூங்காவை உருவாக்கியுள்ளனர் தமிழகத்தில் முதன்முறையாக அனைவரையும் கவரும் வகையில் புரோசான் டைனோசர் உலகம் உருவாக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் மாபெரும் உள்ளரங்கு டைனோசர் உலகம் உருவாக்கப்பட்டு தமிழகத்தில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாகவும் இங்கு அசையும் டைனோசர்களை பார்க்கவும் விளையாட்டுகளை காணவும் பல நேரடி செயல்முறைகளை செய்யவும் வாய்ப்பளிக்கும் வகையில் அமைந்துள்ளது இதனை கோவை மக்கள் மட்டுமின்றி கோவை சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் இக்கண்காட்சி நடைபெறும் தீபாவளி நாள் வரை ஏதாவது ஒரு நாளில் வந்து மகிழ்ச்சி அடையலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த நாட்களில் வாடிக்கையாளர்கள் இங்கு பொருட்களை வாங்கி முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் வரையிலான தீபாவளி பரிசுகளையும் அள்ளிச் செல்லலாம் என வணிக வளாக நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர் விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் புரோசன் வணிக வளாகத்தின் தலைவர் அம்ரிக் பனேசர் செயலியக்க பிரிவு தலைவர் முசாமில் பிரிவு தலைவர் சிவகுமார் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஈஷ்வந்த் ராவ் சந்தை பிரிவு தலைவர் பிரின்ஸ்டன் ஆகியோர் செய்து இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது